நவராத்திரி ஏழாவது நாள் இன்றைக்கி காலையிலே குளிச்சுட்டு வீட்டில் பூஜையெல்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நாங்கள் கோயிலில் போய் இன்றைக்கி திருவிளக்கு பூஜை பண்ண போகிறோம். எந்த கோயில்னு பார்த்தீங்கன்னா தேனி வீரபாண்டியில் இருக்க அகத்தியர் சித்தர் கோயிலுக்கு தான் போயிருக்கோம். அங்கே வந்து கொலு வச்சுருந்தாங்க இல்லையா, லாஸ்ட் டைம் நான் ஒரு வீடியோவே ஸ்பெஷலாக போட்டிருப்பேன். அங்கே தான் நாங்கள் வந்து இப்போ திருவிளக்கு பூஜைக்காக போயிருந்தோம். திருவிளக்கு பூஜையில் வெறும் விளக்கு மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தாலே போதும், அவங்களே எவ்ரி திங் உங்கள் கையில் கொடுத்துட்றாங்க. நம்ம எந்த ஒரு அமௌண்ட்டும் நம்ம பே பண்ண தேவையில்லை. இப்போ என்ட்ரி இப்போ திருவிளக்கு பூஜை ஏதாவது ஒரு கோவிலில் பண்ணோன்னா கண்டிப்பாக பே பண்ணணும், அதுக்குன்னு வெயிட் பண்ணணும், அதெல்லாம் தேவையில்லை. இங்கே அழகாக வந்து நம்ம திருவிளக்கு பூஜை பண்ணி திருப்தியாக போகலாம். நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது, மந்திரங்கள்லாம் சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அன்றைக்கி டேவே. வந்து நமக்கு எல்லாமே கொடுத்துருவாங்க, பூவிலேருந்து பத்தியிலேருந்து எண்ணெய் திரி மொதற்கொண்டு நமக்கு கொடுத்துருவாங்க. நம்ம அர்ச்சனை பண்ணுறதுக்கான குங்குமம், மஞ்சள் எல்லாமே நம்ம கையில் கொடுத்துருந்தாங்க. நம்ம விநாயகரை வந்து பிடிக்கிறது கூட விநாயகர் வந்து நமக்கு மஞ்சள் பிடிக்கிறதுக்கு அது எல்லாமே எவ்ரி திங் கொடுத்துருந்தாங்க. திருவிளக்கு பூஜை நம்ம வீட்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணலாம். அதே மாதிரி சிறப்பான நாட்கள்னு பார்த்திங்கன்னா இந்த நவராத்திரி நாட்கள், ஆடி வெள்ளி, கா கார்த்திகை மாதம், ஸோ இதெல்லாம் நல்லா சிறப்பாக பண்ணலாம். நல்லா திருப்தியாக இருந்துச்சு. திருவிளக்கு பூஜையை முடிச்சுட்டு நமக்கு தாம்பூலம்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ வாங்கிட்டு அங்கேயே சாப்பாடும் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. சாப்பாடு, சாம்பார், அப்பளம், பொரியல், கேசரி, அதுக்கப்புறம் கிட்ஸ் கிட்ஸுக்கெலாம் பிடிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வச்சுருந்தாங்க. ஸோ அங்கேயே சாப்பிட்டுட்டு திருப்தியாக பூஜை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோம். உங்களில் யாராவது தேனி வீரபாண்டியாக இருந்தீங்கன்னா இந்த கோயிலை கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். நல்ல ஒரு வைப்ரேஷன்ஸ் இருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.